கிராமங்களுக்கும் நேரடியாக சென்று அனைத்து கிராம மக்களுக்கும் அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் ஆரம்பிச்சது இங்கே அய்யங்கோட்டை ஸ்கூலில் தான். அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கிய அருமை முத்தையன் அவர்களுக்கும், ஏனைய கழக மூத்த முன்னோடி அணி அமைப்பாளர் அருமை தம்பி பிரதாப் மற்றும் அடித்தட்டு மக்களுக்கு போய் சேரணும் ஒரே குறிக்கோளோட தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் வாங்கிட்டு போனவர்கள் ஆண்கள் அனைவரும் வரிசையாக வந்து பெற்றுக்கொள்ளுமாறு உங்கள் பாதம் பணிந்து நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
பிறந்தநாளை முன்னிட்டும் கலைஞருடைய பிறந்தநாளை முன்னிட்டும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த நம்ம சட்டமன்ற உறுப்பினர் வழங்கிட்டு இருக்காங்க. அதனால பொறுமையா வாங்க.
எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டேன். ஏன் அவசரப்படுறீங்க? நான் பொறுப்பு உங்களுக்கு. வரும் அவர் எம்எல்ஏ கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
திருக்கரங்களால் இங்கே நலத்திட்ட உதவியாக டிப்பன் கேரியரை நலத்திட்டமாக வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே பொதுமக்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற கூப்பன்களை கொண்டு வந்து டிப்பன் கேரியரை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் வாங்கி தர்றேன்.
பொறுமையா வாங்க, தயவு செய்து பொறுமையா வாங்க. எல்லாருக்கும் உண்டு, அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு உண்டு. ஆகவே பொறுமையாக வந்து பெற்றுத் தருமாறு கேட்டுக்கிறோம். ஏன்னா சேர்ல இருக்கவங்க அப்படியே உட்காருங்க, சேர்ல இருக்கிறவங்க உட்காருங்க, யாரும் எந்திரிக்காங்க. சேர்ல இருக்கிறவங்க அப்படியே உட்காருங்க. நிக்கிறவங்க மட்டும் வாங்க, சேர்ல இருக்கிறவங்க எந்திரிச்சு வாங்க. சேர்ல இருக்கிறவங்க எந்திரிச்சு வந்து யாரும் இடைஞ்சல் பண்ணாதீங்க. நீங்க தயவு செய்து அப்படியே உட்காருங்க. எல்லா குடும்ப அட்டைக்கும் உண்டு. நீங்க பாத்தீங்களா எத்தனை சாக்கு இறக்கிருக்காங்க பாத்துருக்கீங்களா? அதனால எல்லாருக்கும் பொறுமையா அப்படியே வாங்கிட்டு போங்க.
மெதுவா
ஏன்னா எந்திரிச்சு உட்காருங்க.
எல்லாத்துக்கும்.